அரிசி மாவு குலோப்ஜாம். அரிசி மாவு குலோப்ஜாம் எப்படி செய்யலான்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே பாருங்கள், நான் வந்து இப்போ அரிசி மாவு நார்மல் அரிசி மாவுன்னு நான் ஒரு அரை கிலோ அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அரை கிலோக்கு வந்து ஒரு 1/4 கிலோ சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நம்மளுக்கு எவ்வளோ சுகர் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு எடுத்துருக்கலாம். இது வந்து நம்ம என்ன பண்ணோன்னா பானில் வச்சுருக்கிறோம். பானில் வந்து கொஞ்சம் சூடு ஏறி இருக்குது லைட்டாக. அடுத்தது வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் ஊற்றி வறுத்தா அது ஒரு டேஸ்ட் வரும், மாவு வந்து ரொம்ப சாஃப்ட் வரும். 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஆயிடுச்சு. ஹையில் வைக்கக்கூடாது, சிம்மில் வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம அந்த அரை கிலோ மாவு அதில் போடலாம். போட்டுட்டு நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் அதை நல்லா வறுக்கணும். அந்த ஸ்மெல்லு நல்லா வர வரைக்கும் வறுத்துடலாம். வறுத்துட்டா வந்து நல்லா இருக்கும் டேஸ்ட். அதுக்காக ரொம்ப ரொம்ப சிம்பிளான இது. இது ஒரு 5 நிமிஷம் நம்ம வறுத்துட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்றதெல்லாம் காமிக்கிறேன். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து வறுக்கணும். வாசனை நல்லா நம்மளுக்கு வந்து அந்த மாவு வாசனை வரும். அதுக்காக வந்து இந்த அளவுக்கு வறுக்கணும்னு சொல்லியாச்சு. வறுத்தாயிடுச்சு. நம்ம வந்து இது வேறு பாத்திரத்தில் மாற்றி வந்து நம்ம ஒரு கிளாஸ் பெரிய கிளாஸில் வந்து அப்படின்னா ஒரு 1/4 லிட்டரு தண்ணி அது வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுக்கினா மாவு பிசைறதுக்கு வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்காக வந்து இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றியாச்சு, ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டோம். இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இன்னும் ஜாஸ்தி வேணால் ஒரு மீடியம் சைஸுக்கு போடலாம், ஏன்னா சுகர் சேர்க்கறதால. உப்பு போட்டாச்சு. இப்போ தண்ணி வந்து அது நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு நம்ம அந்த மாவு போட்டு அதில் பிசையறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப சாஃப்ட் வரும். அதுக்காக தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்ச அடுத்தது வந்து நம்ம இந்த மாவு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அதால் வந்து நம்ம அது மிக்ஸ் பண்ண நல்லா கட்டி முட்டை இல்லாமல் வரப்படணும். அதுக்காக வந்து தண்ணி கொஞ்சம் கொதிப்பு கம்மியாகணும். பிறகு ஒரே ஒரு சிட்டிகை இட்லி சோடா மாவு போடுறேன் நான். அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போ வந்து நம்ம மாவு கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி நம்ம போடலாம். அதில் இந்த அளவுக்கு நம்ம போட்டோமா அந்த கரெக்டாக நம்மளுக்கு வந்து அந்த தண்ணி மாவு பக்குவம் கரெக்டாக வரும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த அளவு அரை கிலோ மாவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு 1/4 லிட்டரு தண்ணி வச்சா சரியாயிடும். அப்படி ஜாஸ்தி தண்ணி இன்னும் கொஞ்சம் வேணும்னா நம்ம வந்து தண்ணி சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிக்கின்னு போட்டால் கரெக்டாகும். அவ்வளோதான். இது வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணால் கட்டி முட்டி இல்லாமல் கரெக்டாக வரும். இந்த அளவுக்கு பதம் நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்றதை காமிக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு பதம் பிசைஞ்சிட்ட மாவு இந்த அளவுக்கு வந்து நம்ம இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சிட்டா நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு. மாவு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதில் வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம், எவ்வளோ சைஸு வேணுன்றத. பாருங்கள், இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நம்ம சின்ன சின்னதாக சைஸ் வந்து எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு இங்கே பாருங்கள். இந்த சைஸ் பண்ணாவே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து அங்கே வந்து வெடுப்பு இல்லாமல் பண்ணால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு பண்ணி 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 நம்ம சின்ன சின்னதாக பண்ணிக்கலாம். சைஸு வந்து எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு பண்ணிக்கலாம். எங்களுக்கு வந்து இந்த சைஸு போதும். அதால் வந்து நாங்கள் இந்த சைஸ் பண்ணுறோம்.
உருண்டை பிடிச்சி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம எண்ணெயில் போடலாம். வானில் வச்சோம், காஞ்சிடுச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றலாம். இப்போ நான் ஊற்றுறது எவ்வளோ எண்ணெய்னா ஒரு அரை லிட்டர் எண்ணெய் ஊற்றுறேன். நம்மளுக்கு வந்து அரை லிட்டர் எண்ணெய் ஊற்றினா நம்ம தாராளமாக போட்டு எடுக்கணுன்றதால நான் அரை லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அது ஒரு 5 நிமிஷம் எண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம வந்து எண்ணெய் பாருங்கள் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து அதில் வந்து மீசு மீசாக அப்படியே போடலாம். பாருங்கள், நம்ம இப்போ ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள் எப்படி இருக்குது, ஒன்றோட ஒன்று ஓட்டல. இந்தமாரி அதே நம்ம எப்படி போட்டோமோ அப்படியே இருக்கும். கலர் வந்து கொஞ்சம் மாறும் நம்மளுக்கு. அது பார்க்க சொல்லியே நம்மளுக்கு தெரியும். நல்லா வெந்துடுச்சுன்னா மாவு வந்து மேலே அப்படியே எண்ணெயை மதிங்கிடும். அப்போ நம்மளுக்கு வந்து பரவாயில்ல நல்லா வெந்திருக்குன்றதால நம்மளுக்கு தெரியும். அதில் வந்து டவுட் ஒன்றும் இல்லை. இது ஒரு 2 நிமிஷம் ஆகுனா கலர் அதே சேஞ்ச் ஆகிடும். பாருங்கள், கலர் வந்து எந்த அளவுக்கு மாறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கலர் வந்தால் நம்மளுக்கு போதும், ஜாஸ்தி கலர் வர வேண்டியது இல்லை. இந்த அளவுக்கு கலர் வந்தால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். வந்துடுச்சு. நம்மளுக்கு வந்து இதில் பார்க்க சொல்லியே தெரியும் நல்லா வெந்துரு போச்சுன்னு. நுர பாருங்கள் அந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம இது வந்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். எப்படி இருக்குது பாரு பார்க்குறதுக்கு நம்மளுக்கு சேம் வந்து குலோப்ஜாம் மாதிரியே தெரியும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு. ஆனால் சிம்பிளாக இது குயிக்காக முடிச்சிடலாம். குழந்தைங்களும் கேட்டால் வந்து நம்ம அதை செஞ்சு கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. அவ்வளோதான் முடிஞ்சது. கலர் எந்த அளவுக்கு கலர் வந்துருக்குது பாருங்கள். வந்து நம்ம அது பண்ணிவிட்டு இப்போ வந்து சர்க்கரை பாவு எடுக்கணும். சர்க்கரை பாவு எப்படி எடுக்கிறதுன்றது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நான் 1 கப்பு சர்க்கரை போட்டிருக்கிறேன். 1.5 கப்பு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் இதில் ஊற்றுறது வந்து 1.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது வந்து நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம சர்க்கரை இதில் போடலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வந்து 1 கப் சர்க்கரையை வந்து நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் முடிஞ்சது. இப்போ வந்து நம்ம ஒரு 5-6 ஏலக்காய் இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம வந்து பொடி பண்ணி வச்சு போட்டால் தான் வாசனை வந்து கமகமான இருக்கும், டேஸ்ட்டு வரும். அதுக்காக தான் நம்ம வந்து அந்த அளவுக்கு பொடி பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்கிறது. பொடி பண்ணி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம லைட்டாக அதை வந்து கரண்டி விட்டு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணால் தான் அது சர்க்கரை வந்து நம்மளுக்கு கரெக்டான ஒரு பதத்துக்கு வந்து சேர்ன்றது நம்மளுக்கு தெரியும்.
சிம்மில் வச்சு நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணால் சரியும். நம்மளுக்கு வந்து சுகர் வந்து நம்மளுக்கு தேவைன்ற அளவுக்கு எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குதுன்றதால நாங்கள் இந்த அளவுக்கு எடுத்துருக்குறோம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வேணால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான வேலை, ரொம்ப ஈஸியாக நல்லா குயிக்காக முடிச்சிடலாம். இதை நம்ம பாருங்க முடிஞ்சிடுச்சு. இது ரொம்ப நேரம் கொதிக்கணுன்றதுல ஒரு அளவுக்கு பதம் வந்தால் சரியாயிடும் நம்மளுக்கு. ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், இது வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு பதம் வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும். நம்ம வந்து கையில் ஒட்டினா ஒரு மாதிரி கம்மு மாதிரி ஒட்டணும். அந்த அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டான பாவு வந்துடுச்சு அப்படின்றதால நம்மளுக்கு தெரியும். இந்த அளவுக்கு ஒட்டினா கரெக்டான பாவு வந்திருக்குதுன்றது தெரியும். நம்ம வந்து இந்த ஸ்டவ் சிம்மில் வச்சுருக்கிறோம், ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து பொரித்து வச்சுருக்கிறது எடுத்து நம்ம வசாத ஒன்று ஒன்றா போட்டு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிடணும். மூடி வச்சாதான் அது வந்து நம்மளுக்கு க்ளீனாக ஊறினது தெரியும், டேஸ்ட்டு வரும். அதுக்காக தான் நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அந்த சர்க்கரை பாவுக்கும் அதுக்கும் கரெக்டாக ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதை லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரம் வச்சா போதும், நல்லா ஊறிடும். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் விட்டு சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அளவுக்கு பாருங்கள், பார்க்குறதுக்கு வந்து நமக்கு சேம் குலோப்ஜாம் தான். நம்ம வந்து இதில் வந்து மாற்றம் எதுவும் தெரியாது, நம்மளா சொன்னால் தான் தெரியும். அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சமைச்சு பார்த்துட்டு என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவுக்கு பார்க்கலாம்.